எப்போ நீ இந்த உத்தரவாதத்தை கொடுக்குறியோ, இனிமே சாரங்கபாணி நீலவேணி கல்யாணத்தை நடத்த வேண்டியது என் பொறுப்பு.
அப்பா
ஆமா, இது வரைக்கும் சாரங்கபாணியும் நீலவேணியும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்திருக்காங்களா?
பாக்கலையே.
நீ ஏன் பஞ்சையும் நெருப்பையும் தள்ளி தள்ளி வைக்கிற? பஞ்சும் நெருப்பும் பக்கத்துல பக்கத்துல இருந்தா தானே பத்திக்கும். நீ என்ன செய்யற, வர ஞாயிற்றுக்கிழமை உன் வீட்டுல இருக்கிற எல்லாரையும் வெளியில அனுப்புற.
சரி,
சாரங்கபாணி மட்டும் வீட்டுல தனியா இருக்கான். அந்த சமயத்துல நீலவேணியை கொண்டு வந்து நான் உள்ள விடுறேன்.
உன்னால முடியுமா?
இந்த காவிச்சட்ட கந்தசாமி நினைச்சா நடக்காத காரியம் கிடையாது. நிலவனே நிலவேணே வாமா. ராஜபாண்டி தேவர், ஒரு நல்ல சமாச்சாரம். சாரங்கபாணி பொண்ணு பார்க்க சம்மதிச்சுட்டான்.
அப்படியா? சம்மதிச்சுட்டாரா? வள்ளியம்மா, வள்ளியம்மா,
உட்காருங்க. பொண்ணு பார்க்க அந்த வீட்டுல இருந்து யாரும் இங்க வரல, இந்த வீட்டுல இருந்து தான் அங்க போறாங்க.
என்னங்க ஒரு முறையே இல்லாம புதுசா இருக்கு. காலங்காலமா பொண்ணு பார்க்க பொண்ணு வீட்டுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்றதானே வழக்கம்.
சட்டத்திட்டங்களையும் சம்பிரதாயங்களையும் மூட பழக்க வழக்கங்களையும் முறியடிச்சு தூக்கி போட்ட தேவரே அப்படி பேசின அப்படி.